Idhayam wishes you a very happy new year. இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இப்ப பார்வையற்ற மாற்றுத்திறன் குழந்தைகளுக்காக தான் பிரெய்லிங்கிற ஒரு முறை கண்டுபிடிச்சாங்க. ஏன் அந்த பிரெய்லி முறை தொடர்ந்து பள்ளிகள்ல கற்பிக்கப்படல? இப்ப எவ்வளவு பேருக்கு அந்த பிரெய்லி முறை தெரியும்? இவங்க அந்த தெரியாததுனால என்ன மாதிரியான இழப்புகளை சந்திக்கிறாங்க கல்வியில?
Braille அப்படிங்கிறது வந்து பார்வையற்றவர்களுடைய விரல் மொழி. பிரெயிலுங்கிறது ஆரம்பத்தில் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு பள்ளிகளில் கட்டாயமாக Braille சொல்லி Braille சொல்லி கொடுத்தாங்க. Braille இருந்தால் தான் அவனுடைய அறிவு வளர்ச்சி வளரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா பார்வை மாற்றுத்திறனாளி அப்படின்னா அவனை வந்து சிறப்பு பள்ளிக்கு தான் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. சிறப்பு பள்ளியில் வந்து கட்டாயமாக Braille அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. Braille பயிற்சி எடுத்த ஆசிரியர்களும் இருந்தாங்க. காலப்போக்கில் வந்து ஒருங்கிணைந்த கல்வி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து எல்லா ஸ்கூல்லையும் நார்மல் ஸ்கூல்லையும் பார்வையற்றவர்கள் சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்ததுலேருந்து அது வந்து மற்ற ஸ்கூல்கள் நார்மல் ஸ்கூலில் பார்வையற்றவர்கள் சேர்ந்து படிக்கும்போது அவங்களுக்கு Braille சொல்லித்தரதுக்கு யாரும் ரிஸ்க் எடுத்துக்கிறது இல்லை. பயிற்சியாளர்களை போட்டு அவங்களுக்கு Braille சொல்லித்தர முன் வர்றதில்லை. பத்து பிளைண்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு தான் Braille தெரியும். ஏன்னா இங்கேயும் பார்க்குறேன், கோச்சிங் கிளாஸ்க்கு வர ஸ்டூடெண்ட்டை கணக்கெடுத்து பார்த்தோம்னா பத்து ஸ்டூடெண்ட் வந்தாங்க, ரெண்டு பேருக்கு Braille தெரிஞ்சாலே மிகப்பெரிய அதிசயமாக நாங்கள் பார்க்குறோம். அந்த அளவுக்கு தான் தெரியுது. இப்போ இன்றைக்கி வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி எல்லாமே ரெக்கார்டிங் பண்ணி படிக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு ஸ்பெல்லிங் தெரியணும்னா அது Braille கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ சிறப்புழா எல்லாம் எல்லாம் போடணும். நம்ம சொல்கிறோம், பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் சரியான எழுத்து பிழை இல்லாமல் எழுதணும் அப்படின்னா நமக்கு ஸ்பெல்லிங் தெரிஞ்சால் தான் பண்ண முடியும். ரெக்கார்டிங்கில் அப்படியே ஓரலாக படிக்குது, கேட்டு மனப்பாடம் பண்ணி ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். Braille அப்படி இல்லை, எழுத்து பை எழுத்து பை வந்து மனசில் மனப்பாடம் ஆகுது. நாளைக்கு எந்த ஸ்பெல்லிங்காக இருந்தாலும் நம்மளால் சொல்ல முடியும், உச்சரிக்க முடியும். ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு பள்ளிகளில், அதாவது பத்தாம் கிளாஸ் அப்போ வந்து ஓல்டு எஸ்எல்சி இருந்தது. பத்தாம் கிளாஸ் அரையாண்டு தேர்வு வரைக்குமே Braille மெத்தேடில் தான் எழுதணும். Braille தான் கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. ஆன்சர் வந்து நாங்கள் Braille ஷீட்டில் தான் எழுதணும். அப்போ வந்து Braille தெரிஞ்ச ஆசிரியர்கள் திருத்துனாங்க. அப்புறம் வந்து டென்த்து முழு தேர்வுலேருந்து எங்கள் உதவியாளர் போட்டு நாங்கள் வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதணும். அப்படி கல்வியில் பள்ளிகளில் வந்து கட்டாயம் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இப்போ அவனை வந்து அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ்லேயே அவனை ஓரலில் சொல்ல வச்சிடுறாங்க. அவனுக்கு வந்து Braille மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடுது. ஃப்யூச்சரில் வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, ஸ்கிரைபு போடாமல் இவங்களை வந்து இவங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ண முடியும், அதனால் கம்ப்யூட்டரில் இவங்களே நேரடியாக எக்ஸாம் எழுதட்டும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்கன்னா அவன் இந்த மாதிரி ஸ்பெல்லிங் தேடாமல் எப்படி கம்ப்யூட்டரில் எக்ஸாம் எழுதுவான்? Braille படிக்காமல் அவனுக்கு எப்படி எழுத்து தெரியும், எப்படி ஸ்பெல்லிங் தெரியும், எப்படி எழுதுவான் அவன்?
இப்ப இங்கே வந்து கம்ப்யூட்டர் சார்ந்த ஜாப்க்கு போறாங்க இல்லையா? நம்ம இதுலேருந்து டிஎன்பிஎஸ்சியோ இல்ல யூபிஎஸ்சி இந்த மாதிரிலாம் எழுதி போறாங்க இல்லையா? அவங்கெல்லாம் Braille தெரிஞ்சவங்க தான் போறாங்களா கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்றவங்க?
இல்லை மேடம், இல்லை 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 அதான் சொன்னேன் இல்லைங்களா, பத்து பேரில் ரெண்டு பேர் மூணு பேருக்கு தான் Braille தெரியுது.
ஆ. ஆ.
பாக்கியெல்லாம் வந்து
இல்ல அந்த Braille தெரியறதோட அட்வான்டேஜ் என்னன்னு கேக்குறேங்க.
மேடம் Braille தெரிஞ்சுன்னு வச்சுங்க, அவன் வந்து தடை இல்லாமல் எதை எழுத சொல்லலாம், மற்றவங்களுக்கு ஸ்பெல்லிங் சொல்லலாம், எல்லாமே செய்யலாம்.
ம். ம். ம்.
நாளைக்கு ஃப்யூச்சரில் அவனே டைப் பண்ணலாம் எதாக இருந்தாலும்.
ம். ம்.
சொந்தமாக வந்து இப்போ ஆண்ட்ராய்டு மொபைலில் அவன் டைப் பண்ணி அனுப்பலாம், சிஸ்டத்தில் டைப் பண்ணலாம்.
ம். ம்.
யாருடைய உதவியும் அவன் நாட வேண்டியதில்லை
ம். ம். ஏன் வந்து Braille தெரிஞ்சவங்கள அப்பாயிண்ட் பண்ணாம இப்படி ஒருங்கிணைந்த கல்வி எந்த அளவுக்கு மாற்றுத்திறன் மாணவர்களோட லைஃப்ல இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்குங்க சார்?
மேடம். அது வந்து அரசு சிறப்பு பள்ளிகள் வந்து கல்வித்துறையில் இருந்தப்போ நல்லா இருந்தது.
ம். ம்.
சமூக நலத்துறைக்கு வந்து அது வந்து பத்தோட ஒன்றா தான் பார்க்குறாங்களே, யாருமே ஒரு சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது கிடையாது.
ம். ம்.
சிறப்பு பள்ளியில் வந்து சிறப்பு ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு Braille தெரியுதா, Braille பயிற்சி எடுத்தவங்க தான் இருக்காங்களா, அவங்களுக்கு Braille முறையாக சொல்லித்தரப்படுதா, அதை கண்காணிக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
ம். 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 ம்.
ஒரு Braille ஒரு பிளைண்ட் ஸ்கூலில் ஒரு ஸ்பெஷல் ஸ்கூலில் ஒரு டீச்சர் போடுறோன்னா அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கேட்கணும், உங்களுக்கு Braille தெரியுமா, நீங்கள் படிச்சிருக்கீங்களா என்னென்னு.
ம்.
அப்போ தான் அவங்க வந்து அந்த பிளைண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு Braille சொல்லித்தர முடியும்.
ம். ம்.
ஏதோ போஸ்டிங் போட்டுடுறாங்க, அவங்களும் வேலை செஞ்சுட்டு போகிறாங்க.
ம். ம்.
ஆசிரியர்களுக்கும் Braille கற்றுக்கிட்டு நம்ம வரக்கூடிய மாணவர்களுக்கு
இப்ப ஸ்பெஷல் பிஎட் படிக்கிறாங்க இல்லைங்க சார், அவங்கெல்லாம் வந்து அப்பாயிண்ட் ஆகுறாங்க இல்லைங்களா? அவங்களுக்குலாம் Braille கண் அவங்களுக்கு Braille தெரியலனாலும் அவங்க அப்பாயிண்ட் ஆயிடுறாங்களா?
மேடம் பேருக்கு படிக்கிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க வந்து மன வருத்தப்படுவாங்க.
ம்.
படிக்கிறாங்க, பட் அதை சொல்லித்தரது இல்லையா யாருக்கும்.
ம்.
சொல்லித்தரதை ஒரு அவங்களுக்கு சிரமமாக எடுத்துக்கிறாங்கல்ல.
ம். ம். ம்.
ஸ்பெஷல் பீரியட் படிக்கிறாங்க, ஆனால் சொல்லித்தரணும் இல்லையா?
ம். ம். ம்.
எங்கள் காலத்தில் Braille படித்து ஸ்பெஷல் ஸ்கூலில் படித்தவங்ககிட்ட இருந்த தன்னம்பிக்கையும் தைரியம் இன்றைக்கி வந்து இந்த இந்த ஒருங்கிணைந்த கல்வியில் கிடையாது மேடம்.
ம். ஏங்க சார் இப்ப மத்த குழந்தைங்க கூட அவங்க சேர்ந்தா தானே அவங்க அந்த சூழல் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குறைபாடு இருக்குங்கிறதையே மறந்துட்டு மத்த எல்லா குழந்தைங்க கூட மிங்கிள் ஆக முடியும் அவங்களால.
மிங்கிள் ஆகுது மேடம். சில நேரத்தில் வந்து இந்த சில அந்த குழந்தைகளே ஒதுக்கி வச்சிடுறாங்களே, அவங்களுக்கு தனி ரூம்பு ஸ்பெஷல் ரூம்புன்னு சொல்லி போட்டு ஒதுக்கி வச்சிடுறாங்கல்ல.
ம். ம். ம்.
இதில் நூற்று ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தானே அந்த மாதிரி சேர்ந்து படிக்குது.
ம். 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 சிறப்பு பள்ளி இருக்கணுங்கிறது அவசியங்கிறீங்க.
சிறப்பு பள்ளி கட்டாயமாக வேணும் மேடம்.
ம்.
சிறப்பு பள்ளி இருந்ததுன்னா அவனும் பயன்பெறுவான், அவனால் மற்றவங்களுக்கும் பயன் கொடுப்பான் மேடம்.
ம். ம். ம்.
என்ன பண்ணுறாங்கன்னா சிறப்பு பள்ளிகளுக்கு இப்போ சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு பிளைண்டு வந்துட்டான் அப்படின்னா அவனை வந்து சிறப்பு பள்ளிக்கு அனுப்ப மாட்டேங்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து வீட்டில் வச்சே பராமரிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா கொண்டு போய் விட்டால் சிறப்பு பள்ளியில் கொண்டு போய் எப்படி கவனிப்பாங்களோ என்ன அப்படின்னு சொல்லி இருக்குது.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது மேடம்.
ம்.
சிறப்பு பள்ளியில் விட்டு அவன் மற்றவங்க கூட சேர்ந்து அவன் அவங்க கூட சேர்ந்து கபடி விளையாடணும் மேடம், கிரிக்கெட் விளையாடணும்.
ம். ம்.
இப்போ நார்மல் ஸ்கூலில் வந்து அவன் அவங்க கூட சேர்ந்து கபடி விளையாடுவானா சொல்லுங்க?
ம். ம். ம்.
கிரிக்கெட் விளையாடுவானா?
ம்.
இப்போ நாங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஸ்கூலில் கபடி விளையாண்டோம், கிரிக்கெட் விளையாண்டோம், ஸ்கிப்பிங் விளையாண்டோம்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த அந்த மாதிரி வாய்ப்பே இல்லையே மேடம். அதுக்கு என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
ம், ம்.
கவர்மெண்ட்டை நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையிலையும் எங்களை வந்து வேலைக்கு எடுத்துக்க சொல்லி கட்டாயப்படுத்தணும்.
ம். ம்.
ஏன்னா அரசே எல்லாருக்கும் வேலை கொடுத்துட முடியாது.
ம்.
தனியார்லேயும் இத்தனை இத்தனை பர்சன்ட், அந்த பர்சன்ட் வந்து இப்போ ஒதுக்கக்கூடிய அஞ்சு பர்சன்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கு அப்படின்னா அஞ்சு பர்சன்ட் தனியார் துறையிலையும் ஒதுக்கணும்.
ம்.
இப்போ வேலைவாய்ப்பு முகாம்னு பல இடங்களை நடத்துகிறாங்க.
ம், ம். ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா மற்ற மாற்றுத்திறனாளிகள் எல்லாமே எடுத்துக்குவாங்களே தவிர பார்வை மாற்றுத்திறனாளி வந்து வேலைக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கம்மி.
ம். ம்.
போயிட்டு எல்லாம் சும்மா தான் திரும்பி வர்றாங்க.
ஓ! ஓ!
ஜாப் ஃபேர் ஜாப் ஃபேர்னு போடுறாங்க.
ஆ.
மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்துட்றாங்க. ஆனால் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்பே கொடுக்கறதில்ல.
ஓ!
அவனாலையும் கம்ப்யூட்டரில் பில் போட முடியும், கம்ப்யூட்டர் லெட்டர் எழுத முடியும், அவனால் எல்லாமே செய்ய முடியும்.
ம். ம்.
ஆனாலும் அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல. இதை வந்து கவர்மெண்ட் ஊக்குவிக்கணும்.
ம், ம்.
பிரெயிலை வந்து கட்டாயப்படுத்தணுங்க மேடம்.
ம்.
Braille வந்து எல்லா ஸ்கூலுக்கும் ஸ்பெஷல் ஸ்கூலில் Braille தெரிஞ்ச டீச்சர்ஸ் இருக்கணும்.
ம்.
சிறப்பு பள்ளிகளில் ஆசிரியர்களை கம்பல்சரியாக போடணும்.
ம்.
நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய வேக்கன்சி இருக்குதுன்னு கேள்விப்படுறோம்.
ம்.
அங்கே எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணி கட்டாயமாக போட்டு பிரெயிலை வந்து ஊக்கப்படுத்தணும் மேடம்.
ம். ம். ம்.
பிரெயிலுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் ஜனவரி நாலாம் தேதி லூயி பிரெயிலே பிறந்த நாள் வருது.
சரிங்க.
இலக்கிய போட்டி என்னென்னவோ போட்டியெல்லாம் நடத்துகிறாங்க.
ம்.
அதே மாதிரி அரசே வந்து இந்த மாதிரி Braille காம்படிஷன் நடத்தணும். Braille எழுதல், வாசித்தல் அந்த மாதிரி போட்டி வச்சு அவங்கள ஊக்குவிக்கணும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி அரசு ஆசிரியர்களுக்கு Braille தெரிஞ்சிருக்குதான்னு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அவங்களுக்கு போஸ்டிங் கொடுக்கணும்.
ம்.
எல்லா சர்டிஃபிகேட்டும் வெரிஃபை பண்ணுறீங்க இல்லையா, ஜாதி சான்றிதழ், பர்சன்டேஜு, கம்பெனி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாம் பண்ணும்போது Braille தெரிஞ்சிருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி அவங்கள ஸ்பெஷல் ஸ்கூலில் சேர்த்தணும்.
ம், ம். ம், ம். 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 ம்.
அதே மாதிரி இந்த ஒருங்கிணைந்த கல்வியில் அங்கேயும் வந்து கட்டாயமாக Braille தெரிஞ்ச ஆசிரியரை கூப்பிட்டு வாரத்தில் மூணு நாளாவது அவங்களுக்கு Braille சொல்லித்தரதுக்கு முயற்சி பண்ணணும். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு கணக்கெடுப்பு மொத்தமாக பிளைண்ட் ஸ்டூடெண்ட் வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் ஒரு அஞ்சாயிரம் பேர் இருக்கிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க மேடம்.
ஓ!
அதில் ரெண்டாயிரம் பேர், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் ஸ்பெஷல் ஸ்கூலில் படிக்கிறாங்க, சிறப்பு பள்ளிகளில் படிக்கிறாங்க.
ஓ!
ஆனால் சிறப்பு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட Braille வந்து முறையாக சொல்லித்தரதில்லை.
தரதில்ல. ஓகே.
அதையெல்லாம் அரசு வந்து கண்காணிக்கணும்.
ஓகே.
கொஞ்சம் எங்கள் மேலே அக்கறை எடுத்துக்கணும் அரசு.
ம்.
சும்மா ஏதோ துறையை ஒதுக்கி அதை அறிவிச்சா எனக்கு பத்தாது மேடம்.
ம்.
கொஞ்சம் ஸ்பெஷல் கேர் எடுத்து இவங்களுக்கும் இவ்வளவு நம்ம ஒதுக்குறோம், இவ்வளோ செலவு கொடுக்குறோம், அது முறையாக போய் சேருதா என்னன்னு சொல்லி கண்காணிக்கிறதுக்கு அரசு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துக்கணும் மேடம்.
ம். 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 ம்.
அதே மாதிரி அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் கொஞ்சம் எங்கள் மேலே அக்கறை எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஒரு இப்போ ஒருங்கிணைந்த கல்வியில் ஒரு ஆசிரியர், தலைமை ஆசிரியர் இருக்காருன்னா அந்த ஆசிரியர் சிறப்பு ஆசிரியர் எத்தனை நாளைக்கு வர்றாரு, என்ன சொல்லித் தர்றாங்க, அவங்களுக்கு Braille சொல்லித் தர்றாங்களா, மற்றதெல்லாம் சொல்லித் தர்றாங்களா, அவங்களும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து வேலைப்பா அதிகம் தான், இல்லைன்னு சொல்ல வரல.
ம். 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 ம்.
இருந்தாலும் எங்களுக்காக ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு பத்து நிமிஷமோ அந்த சிறப்பாசிரியர் கூப்பிட்டு ஏமா Braille சொல்லி கொடுத்தீங்களா, Braille எந்த அளவுக்கு கற்றுருக்கான், எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் கண்காணிக்கணும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி அந்த ஸ்கூலில் ஒரு அஞ்சு பிளைண்ட் ஸ்டூடெண்ட் இருந்தாங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி லூயி Braille இந்த மாதிரி பிறந்த நாளில் மற்றவங்களுக்கெல்லாம் போட்டி வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஸ்டூடெண்ட்டுங்களுக்கும் போட்டி வச்சு அவங்களுக்கும் உற்சாகப்படுத்தணும், அவனுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் மேடம்.
ம். ஓகேங்க சார். சார் நீங்க வேற என்னெல்லாம் கவர்மெண்ட் கிட்ட எங்களோட இந்த பேசிக் இது இத கூட எங்களுக்கு அரசு வந்து செய்யறதில்ல. இல்ல எங்களுக்கு இத இன்னும் மேம்படுத்தணும் அப்படின்னா என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு?
கோரிக்கை கல்வி பொறுத்த வரைக்கும் இதுதான் மேடம். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறது தான், சிறப்பு பள்ளியை சீர்திருத்தி அதை வந்து பார்வையற்றவர்களுக்கு முழுமையாக ஒப்படைங்க.
ம். ம். சரிங்க.
அதை வந்து கல்வித்துறை கொண்டு வாங்க, சமூக நலத்துறையிலிருந்து கொண்டு வந்தீங்கன்னா தான் அது வந்து கரெக்டாக செயல்படும்.
ம். கல்வித்துறையின் கீழ வரணும் சிறப்பு பள்ளிகள்.
வள்ளிக்குறைந்தல் சிறப்பு பள்ளிகள் வரணும்.
ம்.
ஏன்னா அப்போ கல்வித்துறைகளுக்கு சிறப்பு பள்ளி சிறப்பாக செயல்பட்டுட்டு இருந்தது.
ம்.
இப்போ வந்தோன்னே என்ன சமூக நலத்துறையும் சொல்ல முடியாது, அவங்களுக்கு பல வேலை பளு, அதனால் இதை பார்க்க முடியதில்லை.
ம். ம். ம்.
மீண்டும் வந்து கல்வித்துறைக்கு வந்துன்னா எங்களுக்கு மிக சிறப்பாக செயல்படும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை, அனுபவமும் கூட.
ம். ம்.
இந்த மழைக்காலங்களில் அவன் மற்றவங்களே தடுமாறும் போது எங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்கள். அவனை தேடி வந்து அவங்ககிட்ட லிஸ்ட் இருக்கும், அவனுக்கு ஆதரவு கொடுத்து அவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கணுங்க சார். கொஞ்சம் சிறப்பு கவனம் எடுத்துக்கணும்
இந்த மாதிரி சூழலுக்கு தான் நீங்கள் இப்போ டேட்டா பேஸ் வேணுங்கிறீங்களா?
கட்டாயமாக சார். டேட்டா பேஸ் இருந்தால் தான் சார் ஏதாவது ஒன்று பண்ண முடியும்.
ம்.
ஒரு கணக்கீடு இல்லாமல் நாங்கள் போய் அரசுகிட்ட எதுவும் கேட்க முடியாது இல்லையா?
ம்.
எத்தனை பேர் இருக்காங்கன்னு அவங்களே இப்போ அரசுகிட்ட போனாலே, அதிகாரிகிட்ட ஒரு ஆட்சியாளர்கிட்ட போனாலே, சார் இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு, பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு வேணும்னு கேட்டாங்கன்னா கோயம்புத்தூர்ல எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்.
அப்போ ஒரு கணக்கீடு இருந்ததுன்னா நாங்கள் சொல்ல முடியும், சார் இத்தனை பேர் இருக்கோம், இதில் இத்தனை பேர் வீடு இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒரு கணக்கீடு இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
ஓகே.
வேற என்னென்ன விஷயங்கள்ல நீங்க சிறப்பு சலுகை எதிர்பார்க்குறீங்கங்க சார்?
எதுவுமே எந்த திட்ட
இப்ப இதெல்லாம் எங்களுக்கு அத்தியாவசியம் தே
மற்றவர்களுக்கும் மற்ற மாற்றுத்திறனாளி அவனுக்கு வருமானத்துக்கு ஒரு வழி பண்ணியாச்சு அப்படின்னா தன்னை தானே அவன் வந்து தன்னோடு வாழ்ந்துக்குவான் மேடம். அந்த அவனுடைய கவனத்திலையும் வருமானத்திலையும் கொண்டு மேடம்.
ம். ம்.
அவனுக்கு உறைவிடம், வீடு கொடுக்கணும், ஸ்பெஷலாக வேலை வாய்ப்பு கொடுக்கணும், வருமானத்துக்கு ஏதாவது ஒரு வழி செஞ்சு கொடுக்கணும்.
ம். ம்.
அவனுக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடமும் வருமானத்துக்கு ஒரு வழியும் காட்டிட்டிங்கன்னா அவன் யாரையும் சார்ந்திருக்காம தன்னலமாக அவன் இருந்துக்க முடியும்.
ம். ம்.